என்னையும் நீங்கள் மனமார வாழ்த்த வேண்டும் பெரியப்பா.
ஏன் கேட்டா கேட்டு போ.
தேவேந்திரா, தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன். உண்மைதானா?
ஆமா,
உன் வாயால் அப்படியாப்பட்ட வாழ்த்து வாழ்த்தலாமா? நன்றாக இரு.
நன்றாக இரு.
சத்தமா ஆ ஆ.
சத்தமா மகனே, நன்றாக இருக்க வேண்டும்.
வயக தெரிஞ்ச புள்ள நீ ஓடிப்போ.
அப்பா, அனைவருமே என்னை வாழ்த்து விட்டார்கள்.
நமோ நாராயணம்.
அப்பா, யாரோ வீதியிலே அமர்ந்து கொண்டு நாராயணா நாராயணா என்று உரைக்கின்றார். யாரப்பா அவர்?
அவன் யார் தெரியுமா?
ஏன் அவர் அங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றார்?
மகளே, அவன் வந்தாலும் கலகம், போனாலும் கலகம்.
அப்படியா?
திருட்டு அயோக்கிய பேமானி பையன் அவன். ஆமா.
இந்த மகேஸ்வரியே பிறந்த நாளில் அனைவருமே சரிசமந்தான் அப்பா. அவரும் இங்கு வர வேண்டும், என்னை வாழ்த்து கூற வேண்டும் அப்பா.
அப்படியா?
உண்மைதான்
டேய் காவலா,
ஐயா சொல்லுங்க.
போய் மரியாதையா அடிக்காம உதைக்காம அவர் தாய் தந்தையை திட்டாம விடுங்க.
ஆ ஆ ஆ வாங்க. அடிக்காம கூட சொன்னாரு.
வரலாமா?
வா.
வந்து என்னை தூக்கி செல்.
என்னதியா?
என்னை தூக்கி போடா.
ஏங்க அவர் தூக்கின்னு போக சொல்றாங்க.
குடுக்க வேண்டியது குடுத்துட்டுணும்.
வாடா விடு வா.
வேணாண்டா, வரண்டா, போங்கடா.
சுவாமி, நீங்களும் என்னை வாழ்த்த வேண்டும். நான் மறையால் எந்தன் பூமகள் மேதிட்ட தாமரையோன் மகன் நான் முகன் வீடிட்ட
நன்மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் மோகன் நான் முகன் ஈண்டிட்டதவமோ.
நான் மறையால் எந்தன் பூமகள் மீதிட்ட தாமரையோன் மகன் நான் முகம் ஈண்டிட்டதவமோ. நான் மறையாம் எந்த பூமகள் மேலிட்ட தாமரையோன் மகன் தவமோ.
நான் மறையாமென பூமகள் மேவிய தாமரையோன் முகன் நான் முகன் ஈண்டிட்டதவமோ.
நான் மறையாம் என்ற பூமகள் மேலிட்ட தாமரையோன் மகன் நான் முகன் தவமோ. நான் மறையன் மகன் தவமோ. நான் மறையன் இந்த
நன்மறையாமென புன்மகள் மேவிய தாமரை உன்முகன் நான் முகன் ஈண்டிட்டதவமோ.
நான் மறையாம் என்ற பூமகள் மேலிட்ட தாமரையோன் மகன் தவமோ.
தாமரையும் தான் கண்மணித்த
தவமோ தவமோ.
சுவாமி, இந்த மகேஸ்வரியை மனமுடன் வாழ்த்துங்கள் சுவாமி.
மகேஸ்வரி, அப்படியே ஆகட்டும் மகேஸ்வரி. தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா.
சுவாமி சுவாமி சுவாமி, டேய் பார்த்தாயடா, மும்மூர்த்தி தேவர்கள் சூழ்ந்த இடத்திலே இவர் அனைவருமே என்னை பார்த்து நல்ல முறையில் வாழ்த்தவில்லை.
ஏமா என்னம்மா? டேய், ஆமா ஆமா, டேய்
ஆனால் அவரோ வீதியிலே அமர்ந்து கொண்டிருந்தார்.
உண்மைதான்.
நான் அழைத்து என்னை வாழ்த்து கூறினார். எப்படிப்பட்ட வார்த்தை கொடுத்த உரைத்தார் பார்த்தடா.
என்ன என்ன தப்பா சொல்றா?
டேய் பாருடா,
ஏய் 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 யாரு? ஏய் என்ன
அதற்கு விளக்கத்தை அவளிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்.
ஏமா எனக்கு என்ன தப்பா சொன்னா? சொல்ல காலை வச்சிருவேன்.
டேய் அவர் எப்படிப்பட்ட வார்த்தையை கூறினார் பார்த்தாயா?
என்ன சொன்னா?
ஒரு பெண்மகளாகப்பட்டவள் பிறந்து விட்டால் அவள் கழுத்திலே மாங்கல்யம் ஏறிவிட்டால் அந்த மாங்கல்யமாகப்பட்டது பொட்டும் கலையாத பூவும் பொட்டும் இருக்க வேண்டும் என்று நீடிட்டு வாழ வேண்டும் என்று கணவன் கண் இருக்காமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்.
ஏய் ஏறிவிட்டால் ஏய் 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 வாழ வேண்டும் என்று. ஓ, அப்படிதான் வாழ்த்தினியா?
தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இல்லைன்னா உன் தோலை உச்சிட்டு இருப்பேன்.
தீர்க்க சுமங்கலி பாபா, அப்படியா? தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா.
அப்படியே கண்டு சுவாமி.
ஆஹா, ஓஹோ.
ஏங்க
பைரவா, பைரவா, விழா சிறப்பாக இருக்கின்றது, விழாக்கோலமாக காட்சியளிக்கின்றது.
நாரதா, என் கோட்டை அல்லவா?
இந்த பாலவன் கோட்டை தேவர்கள் சூழ்ந்திருப்பதால் தேவலோகத்தை போலவே காட்சியளிக்கின்றது.
ஆமா.
இப்பேற்பட்ட சபையில் ஒரு நாட்டியம் இருந்தால் எப்படி இருக்கும்?
நாரதா, என் அரக்கர் குலத்தில் பிறந்த பெண்கள் யாரும் மேடையில் நடனம் புரிய மாட்டார்கள், உனக்கு தெரியாதா?
அப்படி என்றால்
என் குலத்தில் யாரும் கிடையாது.
பெண் என்பது கிடையாதா?
ஆமா,
ஒருவன் இருக்கின்றால் நாட்டியமாட உன்னுடைய மகனிடத்திலே கேட்டு பார்த்து தெரியும்.
ஒருவரா மகனமணிகண்டா,
அப்பா, நாரதர் உரைப்பது உண்மை. தற்போது அழைத்து வருகின்றேன் அவளை.
அழைத்து வா.
அப்பா, இவள் யார் தெரியுமா? இமாச்சலத்திலே நீங்கள் தவத்தில் அமர்ந்தீர்கள் அல்லவா? உங்களது தவத்தை கலைக்க பார்த்தால் இவளை தூக்கி சென்று நம்முடைய பாதாள சிறையில் அடைத்து வைத்திருந்த யார் என்னன்னு சொல்ல கேளு.
என் தவத்தை கலைக்க வந்தாயே, நீ யார் சொல்ல?
சொல்ல முடியாது, முடியாது, சொல்ல முடியாது, முடியாது.
யோசித்து சொல். சொல்ல முடியாத முடியாதா?
அதற்கு ஆணவ கொட்டடி யாரு சொல்வார்? நாரத கோடையா? அதற்கு ஆணவ கொட்டடி யாரு சொல்வார்? நாரத கோடையா?
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன்.
வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ.
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ,
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன்.
நான் வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ.
ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். யார் கூடுவார்? வேதனையால் வாடுகின்றேன். போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ. இளம்பெண்ணில் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ. ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன், நான் வேதனையால் வாடுகின்றேன்.
ஐயா, என்னை எத்தனை முறை அடித்தாலும் என்னால் யார் என்று சொல்ல முடியாது ஐயா.
மாட்டாங்க வாடா.
யாரு? ஒரு தெய்வமாகவே என்னை உரைக்கவில்லை. சரி, பொறுத்துக் கொள்கிறேன். என்ன செய்வது?
ஆமா, அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா?
என்னப்பா அந்த பெண்ணா? அடப்போ ஐயா, இதற்காக இவ்வளவு காட்டிக் கொண்டு வேட்டையாடுவீர்.
ரொம்ப நேரம் உட்காந்து வேடிக்கை தானே பார்த்துருந்தா.
என்னை கேட்டிருந்தால் நான் உரைத்திருப்பேன்.
பட்டுன்னு சொல்றா, பட்டுன்னு சொல்றா.
அந்த பெண் ஒரு அழகான பருவ மங்கை, அழகான பருவ மங்கை.
ஓ, இதுக்கு மேல இந்த இடத்துக்கு உனக்கு வேலை இல்லை, கிளம்பு.
சென்று விடுகிறேன், சென்று விடுகிறேன்.
ஐயா,
நீ யார் என்ற உண்மையை சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது. சொல்ல. ஆமா, கடவுளே இறைவன் அப்படின்னு கூப்பிடுற எங்கிறாங்க எல்லாரும்.
எல்லாரும் இதோ இருக்கிறாங்க ஐயா.
எல்லாரும்
இங்க இருக்கிறாங்களா ஐயா?
வாயை தர.
ஏய் நான்டா பட்டேத்திர கம்முன்னு உட்காரு.
ஏதோ எல்லாரும் இருக்கிறானுங்க.
இதோ இருக்கிறாங்களா ஐயா? ஆமா ஐயா.
வாய் வாடாங்க. முடி போடு.
நீ யாரு? யாரா நீ?
பார்க்கடல் வாசன்.
பாற்கடல் வாசன் பன்னகசயன் பாண்டுரங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணா அப்படி.
உண்மைதான்.
நீ யாரு?
பார்க்கடல் வாசன்.
சத்தமா பேசணும்.
பார்க்கடல் வாசன்.
அங்க ஹோட்டல்ல அந்த காளா காளா ரைஸா, அந்த காளா ரைஸ் மடக்கட்ட சொல்ல தெரியலையா? காளா ரைஸா?
தெரிய வந்து தெரிய வந்து.
இப்ப சொல்லுங்க யாரியா?
பார்க்கடல் வாசன்.
சத்தமா
பார்க்கடல் வாசன்.
இறைவா, சுவாமி, என்னை பாருங்க சாமி. நான் யார் என்று தெரியவில்லை. நீங்களாவே என்னை உதவுங்க சாமி. இவரிடமிருந்து என்னை காப்பாற்றுங்க சாமி.
பாற்கடல் வாசன் பன்னகசயன் என்று உரைப்பார்கள்.
உண்மைதான்.
நீ யாரு? எப்படியா பட்டம் தெரியுமா? நீ யாருக்கு என்னது? சொர்க்க வாசல் திறப்பு.
உண்மைதானப்பா, உண்மைதான்.
என்னது? சொர்க்க வாசல் திறப்பு.
திறப்பு
என்ன பையா நீ அடி அதை துளசி துளசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? தீர்த்தத்துல கலந்து கொடுப்பாங்க. என்னது அது?
தெரியுமாப்பா? துளசிதான்.
வாயை திறக்கணும்.
துளசிதான் அப்பா.
துளசி. இந்த துளசியை பெரியவங்க பெருவாங்க சொல்லுவாங்க. என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
பகவானுக்கு இந்த துளசி மாலை போட்டாக்கா நரக்க போடணும்.
ஏய் போடணும், நரக்க போடணும்.
என்னது? நரக்க போடணும் என்னது?
என்னது?
அதாவது இந்த கழுத்துல இருந்து இந்த பாதம் வரைக்கும் போடணும்.
ஏய் பாதம் வரைக்கும் போடணும்.
அது ஏன் தெரியுமா?
யாங்க?
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
பையா சைலண்ட் சைலண்ட்.
ஏய்
நான் கம்முன்னு அண்ணா நான் நேரம் கட்டி கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
இவன் யார் தெரியுமா?
ஏய் ஏய் ஏய்
எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே அதாவது முக்கன் மும்மூர்த்திகள் இருக்கின்றனர் அல்லவா?
ஆமாங்க.
ஈசன் முதற்கொண்டு அதாவது இந்த வைகுந்த வாசன் பிரம்மதேவன் அனைவருமே என்ன செய்தார்கள்?
ஏய் ஏய் வாசன் ஏய் ஏய் என்ன செய்தார்கள்?
ஒரு யாகம் நடத்தினார்கள்.
ஏய் ஏய்
அந்த யாகத்திலே ஒரு வாளாகப்பட்டது பிறந்தது.
யாகத்திலே பிறந்தது.
அப்படி வாளாகப்பட்டது பிறக்கும் பொழுது இந்த வாளை யாருக்கு தருவது அப்படி என்று ஒரு யோசனை இருந்தது.
ஏய் ஆமா இருந்தது.
அப்படி சொல்லும் பொழுது தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் அவன் கையில கொடுத்தாக்கா இந்த தேவலோகமே இந்த தேவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லிட்டு யார் கையில கொடுக்குறாங்க?
ஏய் தேவேந்திரன் ஆ வராது தேவேந்திரன் கையில கொடுக்குறாங்க.
தேவேந்திரன் கையில கொடுக்குறாங்க. உடனே இவன் அந்த வாளை வாங்கி கொண்டு அந்த வாளை வாங்கிட்டு போகும்பொழுது நேராக சென்று இந்திராணியுடன் புணர்ச்சி செய்கின்றான்.
ஏய் போகும்போது ஏய் செய்கின்றான்.
அப்படி செய்யும் பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக இணையும் பொழுது ஆணும் பெண்ணும் சந்தோஷமா இருந்தாதான் அந்த புணர்ச்சி நன்றாக இருக்கும்.
ஏய் ஆமாங்க. ஆ இருக்கும்.
அதனால இந்த இந்திராணியை புணர்ச்சி செய்யும் பொழுது இவன் நகைத்தானா?
ஏய் பொழுது ஏய் ஏய் என்னானது?
நகைக்கும் பொழுது என்னானது? இந்த இந்திராணி கேட்கிறாங்களா, ஏங்க உங்களுக்கு சரிவர நான் இணங்கவில்லையா அப்படி என்று உரைக்கும் பொழுது என்னானது தெரியுமா?
ஏய் ஏய் இணங்கவில்லையா? ஏய் என்னானது?
இந்த வாளை எடுத்துக்கொண்டு என்னை விட சக்தி படைத்ததா இந்த வாள்.
ஏய் ஆ என்னங்க?
அந்த வாளுக்கு பேர் என்ன தெரியுமா? முதல்ல உருவானது வஜ்ராயுதம்.
வஜ்ராயுதம்.
அதுக்கப்புறம் தான் தசீஸ்வரனை சொல்லக்கூடிய முனிவர் முதலிருந்து செய்யப்பட்ட வஜ்ராயுதம் வேற.
ஏய் ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இந்த வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஐராவதம் என சொல்லக்கூடிய யானை மீது ஏறி இந்த கைலாயம் வராண்டா.
ஏய் ஏய் ஏறி. ஆமாங்க.
யாரு?
யாரு?
இந்திரா வரான்.
இந்திர வரான்.
அப்படி வரும் தருவாயிலே இதை பார்த்தா வைகுந்தவாசன் இந்த வாளாகப்பட்டது தேவேந்திர கரத்தில் இருந்தால் இந்த வாளை வைத்துக் கொண்டு எந்த விதமான தீய செயல்களும் செய்ய நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது முக்கன் படைத்த பாவனத்திலே உரைக்க அவர் என்ன பண்றாரு?
தருவாயிலே வைகுந்தவாசன். டேய் இருந்தால் டேய் வைத்துக் கொண்டு டேய் உரைக்க என்ன பண்றாரு?
ஒரு கிழ உருவம் தரித்து பூமியில உட்கார்றாரு.
தரித்து உக்காராரு.
அப்படி உக்காந்த உடனே இவன் என்ன பண்றான்?
உடனே என்ன பண்றான்?
அந்த வழியாக வந்த தேவேந்திரன், நான் செல்லும் பாதையில் குறுக்கு நிற்கின்றாயே, வழிவிடு என்று உரைக்க என்னால முடியாது அப்படி சொல்லும் பொழுது இவன் என்ன பண்றான்?
டேய் இருக்கின்றாயே, உரைக்க முடியாது. டேய் டேய் எடுத்து அடி.
கரத்தில் இருந்த வாளை எடுத்து 12 சிரத்தில் ஒரு அடி அடித்த உடனே 2012 நேத்திரம் அப்படின்னா என்னது?
டேய் என்னது?
விழிகள்.
விழிகள்.
இந்த 2012 நேத்திரமும் அதுல இருந்து வேர்வை துளிகளாகப்பட்டது.
டேய் பட்டது.
அப்படியே அனல் வீச கீழே விழுகின்றது.
ஆமாங்க.
இதை பார்த்தா வாயு பகவான் இந்த வேர்வை துளி கீழே பட்டால் இந்த பூமி அழிஞ்சு போடும் சொல்லிட்டு இதை குளிர்ந்த இடத்தில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்வை துளி எங்கே எடுத்து சென்று சேர்க்கின்றான்?
வாயு பகவான். டேய் ஆமாங்க. சேர்க்க வேண்டும். டேய் எங்கே
ஆகிய சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே சேர்த்தான்.
சேர்த்தார்?
அப்படி சேர்க்கும் பொழுது இந்த கங்கையாகப்பட்டவள் மடியிலே தாங்க இந்த வேர்வை துளி என்னானது?
போய் தாங்க என்னானது?
ஒரு குழந்தையாக உருமாறியது.
உருமாறியது.
அப்படி உருமாறிய உடனே ஒரு தாயாகப்பட்டவள் மடியிலே எப்படி தாளாட்டுகின்றாளோ அதே போல் தாளாட்டி இந்த கரையை தந்து சேர்த்துச்சு அந்த குழந்தைய அந்த தாய்.
டேய் எப்படி? டேய் தாய் இருக்கும் பொழுது என்ன பண்றாரு?
அப்படி இருக்கும் பொழுது இந்த பகவான் என்ன பண்றாரு? இது என் குலத்தில் பிறந்தது, இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய என்ன பண்றாரு?
டேய் சொந்தம் சொல்லிட்டு டேய் போறாரு.
வாரி அணைக்கலான்னு போறாரு. அப்படி போகும்பொழுது
டேய்
இந்த குழந்தையாகப்பட்டது படேர் என்று ஒரே உதை ஏழு கடலுக்கு அப்பால் போய் சென்று விழுந்தது போல் ஒரு எண்ணம் வந்தது.
டேய் போய் போய் ஆமாங்க.
உடனே இந்த குழந்தைக்கு தேவர்கள் கரத்தால் தான் மரணம் என்று உரைத்து விட்டு அந்த குழந்தைய எங்கே கடாச்சிட்டு வந்துட்டான்.
டேய் டேய்
யாரு?
யார் வைகுந்தவாசன்.
இந்த வைகுந்தவாசன். அந்த வழியாக ஒரு மன்னராகப்பட்டவர் தனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்று மனச்சோர்வோடு வந்தார்.
டேய் பட்டவர் வந்தார். டேய் டேய் வளர்க்கலாமே.
வந்தவுடனே இந்த குழந்தையை பார்த்த உடனே இதை எடுத்து நாம் வளர்க்கலாமே அப்படி என்று இந்த குழந்தையை வாரி அணைத்து ஜலத்திலிருந்து பிறந்த காரணத்தால் இந்த குழந்தைக்கு ஜலேந்திரன் அப்படின்னு பேர் வைக்கிறாரா.
டேய் வாரி அணைத்து டேய் டேய் ஜலேந்திரன்
பேர் வச்ச உடனே சில காலம் கழிந்தது.
டேய் டேய்
திருமண வயது வந்தது அந்த குழந்தைக்கு.
குழந்தைக்கு வந்தவுடனே
அப்படி வந்த உடனே இவன் திருமணம் ஆகி ஒரு பெண்ணை புணர்ச்சி செய்தால் இவன் அதிக பலம் அடைத்து விடும் அப்படி என்று இந்த வைகுந்தவாசன் என்ன பண்றான்?
ஆகி செய்தார். டேய் டேய் என்ன பண்றா?
அந்த ஜலேந்திரனுடைய எண்ணத்தை மாற்றுகின்றான். அப்படி மாற்றிய உடனே போர்க்குணம் கொண்டு உலகையும் மாட்டி படைக்கின்றான்.
உடனே டேய் படைக்கின்றார்.
அதே சமயத்தில் காலநேமியுடைய மகள் பிருந்தாவதி, யாரு?
டேய் பிருந்தாவதி பிருந்தாவதி.
காலநேமியுடைய மகள் பிருந்தாவதி.
டேய் டேய் மணக்கணும், பகவானே மணக்கணும்.
இந்த பிருந்தாவதி இந்த பகவானே மணக்கணும், என்னது இந்த பகவானே மணக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவங்கிறாங்க.
டேய் டேய் தவங்கிறாங்க.
உடனே நம்முடைய மகளோ திருமண வயதை எட்டி விட்டார், எப்படியாவது இவளுக்கு திருமணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எவன் ஒருவன் வெற்றி கொள்கின்றானோ, சண்டையிட்டு வெற்றி கொள்கின்றானோ அவனுக்கு என் பொண்ணு அப்படின்னு பெயர் பலகை வைக்கின்றான்.
டேய் எட்டி விட்டார். டேய் பண்ணிடணும் சொல்லிட்டு டேய் டேய் கொள்கின்றானோ டேய் பொண்ணு வைக்கின்றார்.
பெயர் பலகை வைத்த உடனே வந்தான் ஜலேந்திரன், உள்ள பூந்தான், அடி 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 என்று அடித்தான்.
வைத்த உடனே ஜலேந்திரன் பூந்தான், அடிச்சான், வெற்றி கண்டான், மனம் முடித்தார்.
காலநேமியை வெற்றி கண்டான். பிருந்தாவதியை மனம் முடித்தான். அந்த நேரத்தில் இந்த பிருந்தாவதி என்ன பண்றாங்க?
என்ன பண்றாங்க?
சக்தி பூஜையில் இருக்கிறாங்க.
சக்தி பூஜையில டேய் இருக்கும் பொழுது டேய்
ஆமாடா, அப்படி சக்தி பூஜையில் இருக்கும் பொழுது நானும் சக்தி பூஜையில் இருக்கின்றேன், நீங்களும் திக்கு விஜயம் புறப்படுகின்றீர்கள்.
டேய்
நீங்க திக்கு விஜயத்தை முடிச்சுட்டு வந்துருங்க, நான் அதுக்குள்ளேயே சக்தி பூஜை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் திக்கு விஜயம் வராம மீண்டும் ஈசனாகப்பட்ட ஒரு கிழவுருவம் தரித்து இந்த பூமியில உக்காந்து இந்த கட்டை விரலுங்க, இந்த கட்டை விரலால் பூமியை வட்ட வடிவில் கீறினான்.
வந்துருங்க. டேய் முடிச்சிடுறேன் சொல்லும் பொழுது டேய் தரித்து உக்காந்து டேய் கீறினார்.
கீறிய உடனே ஜலேந்திரா ஆணவம் கொண்டு செல்கின்றாயே, இதை வார்த்தாயா?
டேய் ஜலேந்திரா செல்கின்றார். டேய் துண்டை
இந்த பூமி துண்டை சிறு வட்டமாக கீறி இருக்கின்றேன்.
டேய் எடுத்து வைக்கலாம்.
இந்த பூமி துண்டை எடுத்து உன் சிரத்தின் மீது வை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பூமி துண்டை பேர்த்தெடுத்து இந்த சிரத்துக்கு அருகாமையில் எடுத்து செல்லும் பொழுது இந்த பூமி துண்டாகப்பட்டது ஒரு சக்கரமாக உருவம் தரித்து ஜலேந்திரனுடைய சிரத்தை கொய்தது.
டேய் செல்லும் பொழுது டேய் தரித்து கொய்தது.
அதா ஆமாண்டா, இதை பார்த்தா பகவான் இந்த பிருந்தாவதி சாபத்தில் நிற்கக்கூடியவர் கற்புகரசியாச்சு.
ஜலேந்திரன் சிரத்தை கொய்தது. பகவான் டேய் ஆமாங்க.
அதனால இந்த ஜலேந்திரனுடைய தோலை கிழித்து போர்வை போல் போற்றிக் கொண்டு பிருந்தாவதியை எப்படியாவது கற்பை சூறையாடி விடலாம் அப்படின்னு போறான்.
டேய் கிழித்து போற்றிக்கொண்டு டேய் போறா.
இந்த சக்கரம் எப்படியாப்பட்டது?
எப்படிப்பட்டது?
நீதி நேர்மை நியாயம் தகுந்தது.
டேய் என்ன பண்ணுது?
அந்த சக்கரம் என்ன பண்ணுது? இந்த ஜலேந்திரனுடைய சிரத்தை எடுத்து சென்று பிருந்தாவதி மடியில போட்டு திரவையா.
டேய் ஆமா ஆமா.
அப்படி போட்ட உடனே என் கணவன் சிரமாகப்பட்டது இங்கே இருக்கின்றது, என் என் கணவன் ரூபத்தில் வந்திருப்பது யார்
டேய் இருக்கின்றது.
யார் என்று கேட்டது.
அப்படின்னு கேட்கும் பொழுது இவன் சுய ரூபத்தை எடுக்கிறான்.
ஏய் எடுக்கிறான்.
எடுத்த உடனே எப்பொழுது ஒரு மாற்றான் மனைவி என்று வாராமல் என்னை சேர்வதற்காக வந்தாயோ, ஒரு பெண் பித்துவரின் போல் வந்தாயோ, நீ முதற்கொண்டு ஒரு பெண் பித்துவரினாக போக ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க.
ஏய் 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 வந்தாயோ வந்தாயோ, ஏய் சாபத்தை கொடுக்குறாங்க.
யாரா?
யாரா?
இந்த பிருந்தாவதி.
ஆ பகவானுக்கு.
இவனை கொடுக்குறாங்க சாபம்.
ஆ ஏய் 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 மாத்திக்கொண்டார்.
ஆமா, கொடுத்த உடனே தன்னுடைய கற்பின் தன்மையால் ஒரு அக்னியில் இறங்கி தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். உடனே இதை பார்த்தாங்க தேவர்.
யாவர் என்ன பண்றான்?
இவன் என்ன பண்றான்? கண்ணே பிருந்தா பிருந்தா அப்படி என்று ஒரு பைத்தியக்கார மாதிரி சுத்திக்கிறான்டா பையா.
இருந்தா ஏய் ஏய் சுத்திங்கிறான்.
உடனே என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு?
இதை பார்த்த தேவர்கள் இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த சாம்பலானாங்க பாரு, இந்த சாம்பலை எடுத்து இந்த அங்கம் முழுவதும் பூசுறாங்க இவனுக்கு.
தேவர்கள் ஆ எடுத்து இவனுக்கு பூசுறாங்க.
ஆமா, அப்பயோ இவனுக்கு பைத்தியம் போல.
ஆ ஏய் போல
இந்த அம்மா கற்பின் தன்மையால் என்ன பண்றாங்க, ஒரு புனிதமான துளசியாக துளிர் விட்டு வருகின்றார்கள்.
என்ன பண்றாங்க? வருகின்றார்கள்.
அந்த துளசியை பறித்து ஆரமாக தொடுத்து இந்த கழுத்துல இருந்து இந்த பாதம் தூடு வரையிலும் இந்த பகவானுக்கு சாத்துறாங்க.
பறித்து கொடுத்து ஏய் ஆ சாத்துறாங்க.
இப்படிதான் துளசி வந்து இவன் மார்புல அணிந்தாங்க.
ஆ அணிந்தாரு. ஆமா
இன்னைக்கு புரியுதா பகவானுக்கு ஏன் நிறக்க மேல போறேன்னு?
புரிஞ்சுதுங்க.
அதான போச்சா.
ஆ ஏய் சென்று
இந்த சக்கரங்குது பேர் மேலும் கீழும் சென்று பட்சிகள் என சொல்லக்கூடிய பறவை இனத்தை அழித்தது.
அழித்தது.
இதை பார்த்தாங்க.
ஏய் என்ன பண்றாரு?
ஈசன் என்ன பண்றாரு, இந்த சக்கரத்தை எப்படியாவது பகவான் கையில சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச நதி சங்கமிக்கும் இடம், 5 நதி சங்கமிக்கும் இடம், அந்த இடத்துல இந்த பகவான் இவன் என்ன பண்றாங்க, ஈசனும் பகவானும் அந்த பஞ்ச நதி சங்கமிக்கும் இடத்துல இறங்கி நீராடுகின்றார்கள்.
சேர்த்துடணும். ஏய் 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 ஏ என்ன பண்றாங்க? ஏய் ஏய் ஏய்
அன்னைக்கு தான் பஞ்ச நதி சங்கமிக்கும் இடத்திலே இறங்கி குளித்த அன்னைக்கு தான் ஏகாதசின்னு கும்பிடுறோம்.
ஏ ஆ ஆ ஆமாங்க.
என்னது ஏகாதசியா கும்பிடுறோம்.
ஏகாதசி கும்பிடுறோம்.
அது மட்டும் கிடையாது, இந்த சக்கரம் இது ஒரு விரல் மேல் நோக்கி அழுகு தேய்ச்சி குளிச்சாரு பேரு.
கிடையாது. ஏய் ஏய் ஆ ஏய் அமுதிருச்சு.
இந்த சக்கரமாகப்பட்டது இந்த விரல்ல வந்து அமர்ந்துருச்சு. இப்படிதான் பகவானுக்கு இந்த சக்கரமும் இந்த ஏகாதசி என்ற ஒரு நாளும் அது மட்டும் கிடையாது, இந்த துளசியும் இந்த இடத்துல தான் வந்துச்சு.
ஏய் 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 கிடையாது. ஏய் வந்துச்சு. ஆமாங்க.
அப்படியாப்பட்ட அயோக்கிய பையன் அப்படி பணமே கண்டோம்.
இவரு
அப்பா,
இந்த பெண் யார் என்று சொல்லும் வரையிலும் விடாது, சாட்டை கொண்டு வேட்டையாடு.
அப்படியாகட்டும். நீ சொல்ல.
சொல்ல முடியாது, முடியாது.
அடி முடியாது முடியாது முடியாத பேசுறாய். அடி முடியாது முடியாது முடியாத பேசுறாய். முடத்தனமாக வார்த்தைக்கு வீசுறாய். அடி பாரு
ஆண்டவா, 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 ஆண்டவா. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் இறந்து விட்டாரா? அவன்
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா?
அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா, மிதக்க விட்டானா.
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் அவன் இருந்து கூட ஏழை கண்ணீர் மிதக்க விட்டாரா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா, மிதக்க விட்டானா.
ஐய், யாரா யார் என்று?
இவர் யார் என்று எனக்கு தெரியாதப்பா.